முக்கூடற் பள்ளு பள்ளர்களுடைய வாழ்க்கையை விளக்கி கூறும் இலக்கியம். அதனால இதற்கு பள்ளு அப்படின்ற ஒரு பேர் ஏற்பட்டது. பள்ளர்கள் அப்படின்றவங்க யாரு? உழவு தொழில் செய்யும் மக்கள் தான் பள்ளர்கள்னு சொல்லுவாங்க. இவங்கள பெண்களை பள்ளியர் அப்படின்னும் பள்ளத்தியர் அப்படின்னும் கூப்பிடுவாங்க. அதனால வயல்களில் உழவு தொழில் செய்யும் மக்களுடைய வாழ்க்கையை பாடும் இலக்கியம் பள்ளு இலக்கியம். விவசாய தொழில் செய்யும் உழவர்கள், உழத்தியர்கள் இவங்களோட ஏழ்மை வாழ்க்கையில நிகழும் நிகழ்ச்சிகளை எளிமையாகவும் இனிமையாகவும் சுவையாகவும் சொல்றது தான் பள்ளு இலக்கியத்தினுடைய நோக்கம். சரி, ஏராளமான நிலங்களை கொண்ட ஒரு செல்வந்தனுடைய பண்ணையில பள்ளன் ஒருத்தன் பரம்பரை பரம்பரையா விவசாய வேலை செஞ்சு வரான். அவனுக்கு மூத்த பள்ளி, இளைய பள்ளி அப்படின்ற இரண்டு மனைவிமார்கள் இருக்கின்றார்கள். பள்ளன் தன்னுடைய விவசாய வேலையை கவனிக்கிறதே கிடையாது. இளைய மனைவி கிட்ட அவன் மயங்கி கிடக்கிறான். மூத்த மனைவிய கவனிக்கிறதே இல்லை. அப்போ ஒரு நாள் என்னாச்சுன்னா, ரொம்ப நல்ல மழை பெய்யுறது. ஆத்துல தண்ணி நல்லா நிரம்பி வழிஞ்சு அப்படி ஓடுறது. பள்ளன் விவசாய வேலைகளை கவனிக்காம இளைய மனைவிக்கு வீட்டிலேயே தான் அப்படியே இருக்கிறான். இதை பார்க்குறா மூத்த மனைவி. அவளுக்கு சொல்ல முடியாத ஒரு கோபம் வருது. அதனால பண்ணையார்கிட்ட ஓடி, இந்த மாதிரி எங்க வீட்டுக்காரு இளைய மனைவி கிட்டே தான் இருக்கிறாரு, எங்க வீட்டுக்கே வரமாட்டாரு, வேலையும் செய்ய மாட்டாரு அப்படின்னு முறையிடுறா. பண்ணக்காரன் என்ன பண்றான், ரொம்ப கோபப்படுறாரு. இதை பார்த்துட்டு கூட்டிட்டு வாங்க பள்ளனை அப்படின்னு சொல்றாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பள்ளன் பயந்து போய் பண்ணையார்கிட்ட வர்றான். பண்ணையாரு பள்ளன்கிட்ட விவசாய வேலைகளெல்லாம் கேட்கிறாரு. ஆனா இதுக்கெல்லாம் பதில் சொல்றான். பிறகு பண்ணையாருடைய ஆணைப்படி என்ன பண்றாங்க, வயல்கள்ல ஆட்டுக்கடை வைக்க இடையனை கூட்டிட்டு வராங்க. பிறகு பள்ளன் என்ன பண்றான் தெரியுமா, இளைய மனைவியின் வீட்டுக்கே அப்படியே போயிடுறான். இதை பார்த்த அந்த மூத்த மனைவி அப்படியே என்ன பண்றான்னா, பண்ணையார்கிட்ட போயிட்டு சொல்றான். அவர் மறுபடியும் இளைய மனைவி கிட்டேயே அவர் போயிட்டாரு, நீங்க கொஞ்சம் சொல்லுங்க, அறிவுரை சொல்லுங்க அப்படியெல்லாம் கேட்கிறா. இதை தெரிஞ்சுக்கிட்ட பள்ளன் விவசாய வேலைகளை செய்வது மாதிரி அப்படியே நடிக்கிறான். இதனால பண்ணையார் அவனை தண்டிக்கிறாரு. எப்படி தண்டிக்கிறாரு அப்படின்னா, மாட்டு தொழுவத்துல அந்த மாட்டி தண்டிக்கிறாரு. இதனால பள்ளன் ரொம்ப கஷ்டப்படுறான். அவன் கஷ்டப்படுறத பார்க்கறதுக்கு முடியாம இந்த மூத்த மனைவி என்ன பண்றான்னா, வேண்டாம் வேண்டாம், இந்த மாதிரிலாம் தண்டிக்க வேணாம் அவனை, அவரை விட்டுடுங்கோ, அவர் திருந்திடுவாருன்னு பள்ளனை மீட்டுட்டு வரான். அந்த விடுபட்ட பள்ளன் ஒரு நல்ல நாள்ல வயல்களை உழுகிறதுக்காக போறான். பள்ளனை அதன் பார்த்துட்டு பள்ளனை ஒரு மாடு முட்டிடுறது. அதனால பள்ளன் மயங்கி விழுந்துடுறான். பிறகு மயக்கம் தீர்ந்து வயலை உழுகிறான். சில நாட்கள் போனதும் பயிர் ரொம்ப நல்ல அழகா விளையாடுறது. இப்ப அந்த மூத்த மனைவிக்கு உரிய பங்கு நெல்லை சரியாவே கொடுக்கல பள்ளன்.
அவ பள்ளர்களிடம் முறையிடுறா. இத இளைய மனைவி கேட்கிறா. மூத்த மனைவிக்கும் இளைய மனைவிக்கும் சண்டை, பயங்கரமான ஒரு சண்டை ஏற்படுது. கடைசியில ரெண்டு பேரும் சமாதானம் அடைஞ்சுடுறாங்க. பள்ளனோட இருவரும் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். பள்ளமான நிலத்துல உழவு தொழில் செய்து வரும் பள்ளர்கள் பற்றிய கூறும் நூல் இது. இந்த நூலோட ஆசிரியர் பேரு தெரியல. சிலவங்க என்ன சொல்றாங்களா, எண்ணாயினா புலவர் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய காலம் பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டு. உழவர் வாழ்க்கையை சித்தரிக்கும் இலக்கியம்தான் பள்ளு. மூத்த பள்ளி வைணவத்தையும் இளைய பள்ளி சைவத்தையும் சொல்ற மாதிரி இந்த பாடல்கள் அமைந்திருக்கும். இந்த முக்கூடற் பள்ளு அப்படின்னு சொல்றது தாமிரபரணி, சிற்றாறு, கயத்தாறு இந்த மூன்று கூடக்கூடிய இடம்தான் முக்கூடல். இன்று சீவலப்பேரி அப்படின்ற ஒரு பெயராக வழங்கி கொண்டிருக்கிறது. சிலவங்க என்ன சொல்றாங்கன்னா பொருணை ஆற்றங்கரையில இருக்கக்கூடிய முக்கூடல் அப்படின்னு சிலரும் அங்க. இப்போ பாடல்குள்ளர போலாம். மழை வரும் நேரம் பள்ளரினத்தை சேர்ந்தவர்கள் ஆனந்தமாக பாடும் சிந்து. ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொறித்தவளை கூப்பிடுதே, சேற்று நண்டு சேற்றில் வளை ஏற்றடைக்குதே, மழை தேடியொரு கோடிவானம் பாடியாடுதே, போற்று திருமாலழகர் கேற்ற மாப்பண்ணை சேரி புள்ளி பள்ளர் ஆடிப்பாட துள்ளி கொள்வோமே. இதனோட விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். ஆத்துல நாளைக்கு வெள்ளம் வரப்போகிறது, அதற்கான அறிகுறிகள் இப்பொழுதே தெரிகிறதே. மலையாள நாடு, அதாவது கேரளா, அங்க இருக்கக்கூடிய மேற்கு திசையிலிருந்தும் இலங்கை நாடு ஈழ நாடு இருக்கு இல்லையா, இருக்கின்ற கிழக்கு திசையிலிருந்தும் மின்னல்கள் அப்படியே சூழ்ந்து மின்னு கொண்டு இருக்கின்றனவாம். நேத்துக்கும் இன்னைக்கும் காற்று ரொம்ப பலமா சுழன்று சுழன்று அடிக்கின்றது. கிணத்துல இருக்கிற தண்ணீர்ல இருக்கக்கூடிய சொறி தவளை சத்தம் போட்டுட்டே மழை வர போகத்தோட செய்திய மக்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. மழை வெள்ளம் வந்து நிரம்புறதுனால சேற்றுல வாழும் நண்டு என்ன ஆகும்? அதற்காக அந்த நண்டு முன்னெச்சரிக்கையாக தன்னுடைய வலையை, அதாவது வாசலை அடைத்து விடுகின்றதாம். மழையை தேடி ஒரு கோடி வானம்பாடி பறவைகள் அப்படியே வானத்துல மகிழ்ச்சியா அப்படியே பாடிட்டே தெரிஞ்சிட்டு இருக்குதாம். எல்லாரும் போற்றி வழிபடுகின்ற அழகர் கோவில் திருமால பண்ணையில வேலை செஞ்சுட்டு சேர்ந்து வாழுகின்ற அப்படின்னு பொருள். சேர்ந்து வாழுகின்ற பள்ளர்களாகிய நாம எல்லோரும் மழைய வரவேற்று ஆடி பாடுவோம், துள்ளி ஆடுவோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பாடக்கூடிய ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.